Ayyanarthunai சீரியலில் வானதியை காலேஜுக்கே அனுப்பாமல் வீட்டில் வைக்கிறாங்க. ஏன்னா வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு வானதியை உட்கார வைக்கிறாங்க. அதுக்கு வானதி நான் சேலைலாம் கட்ட மாட்டேன், வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. இப்போ நீ வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஆனால் வானதி கார்த்திகா மாதிரி கிடையவே கிடையாது. அவங்க ஒரே வார்த்தையாக அப்படியே அவங்க சுடிதாரோட வெளியில் வந்து, இதை பாருங்கள், நான் வேறு ஒரு பையனை காதலிக்கிறேன், என்னால் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாது, அதனால் வந்தவங்க எல்லாரும் உங்கள் வீட்டை பார்த்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையாக சொல்கிறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் வானதியோட அண்ணன், அடியே உனக்கு என்ன திமிர் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி வானதியை போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கு வானதியுமே, நீ என்ன பண்ணாலும் சரி நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், இதை எப்படி நிப்பாட்டுறதுன்னு தான் நான் பார்ப்பேன், எனக்கு பாண்டியன் தான் வேணும், நான் நினச்சது தான் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க வானதி. வானதி பாண்டியன் கிட்ட பேசணும்னு நினச்சாலுமே அவங்கக்கிட்ட இப்போதைக்கு ஃபோன் இல்லை. ஃபோனையுமே வீட்டில் வாங்கி வச்சதால் அவங்க என்ன பண்ணனே தெரியாமல் நைட்டு எல்லாரும் தூங்க தண்டியே வெயிட் பண்ணுறாங்க. அப்புறம் நைட்டு ஒரு 2 மணி வாக்கில் எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் அவங்க அம்மாவோட ஃபோன் எடுத்து பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க புது நம்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு மொதல் தடவை எடுக்கலை, ரெண்டாவது தடவை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் கிட்ட வானதி பேசுகிறாங்க. நான் தான் வானதி பேசுகிறேன்னு உடனே பாண்டியன், என்னாச்சு, எதுக்கு நீ ஃபோன் பண்ணவே இல்லை, உங்கள் வீட்டில் ஏதோ மாப்பிள்ளை பார்க்குறாங்கன்னெலாம் நான் கேள்விப்பட்டேன், என்னாச்சுன்னு சொல்லி பாண்டியன் வரிசையாக கேட்குறாங்க. அதுக்கு வானதியுமே, நீ நிஜமாவே என் மேலே அக்கறை வச்சு கேட்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடி பேசுகிற, அதெல்லாமே அக்கறை இல்லாமையே இவ்வளோ தூரம் கவலைப்படுவாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. இல்லை பாண்டி, எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவுமே மும்முரமாக இருக்காங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு எதுலேயுமே இஷ்டம் இல்லை, நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ பாண்டி, ஏதாவது பண்ணி என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருமே நல்லா தூக்கத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன், உன்னால் இப்போதைக்கு வெளியில் வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வானதியுமே, ஆ சரி நான் வரேன் அப்படின்ட்டாங்க. உடனே வரேன்ன உடனே, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நீ வந்தால் அதுக்கடுத்து எல்லா பிரச்சனையிலையுமே நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வானதியுமே, ஏன் என்னால் ஸ்ட்ராங்காக இருக்க முடியாதுன்னு நீ நினைக்கிறியா பாண்டி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நீ கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருப்பேன்னு நம்பிக்கையில் தான் நான் உன்னைய வெளியில் வான்னு சொல்லி கூப்பிடுறேன் அப்படிங்கிறாங்க பாண்டியன். அதுக்கப்புறம் வானதியுமே வெளியில் வராங்க. பாண்டியன் சோழனை மட்டும் எழுப்புறாங்க. சோழன் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி வானதியை வெளியில் கூப்பிட்ருக்கேன்னு சொல்லி. இதை கேட்ட சோழன், ஒன்றுமே பிரச்சனை இல்லைடா, அடுத்தடுத்து நடக்கிறத நாமளே பார்த்துக்கலாம் சரியா, சரி இப்போ நம்ம ரெண்டு பேருமே கிளம்பி வானதி வெளியில் வராங்களா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் நம்ம பாண்டியனும் கிளம்பி போகிறாங்க. அங்கே வானதி இவங்க சொன்ன மாதிரி நிஜமாவே வீட்டிலேருந்து வெளியில் வந்துட்டாங்க.
இதை பார்த்ததும் பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. ஏன்னா வானதி இந்தளவு உறுதியாக இருக்கிறாங்கங்கிறதே பாண்டியனுக்கு ரொம்பவே பலமாக இருக்குது. பாண்டியனும் சோழனும் சேர்ந்து வானதியை நேராக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுமே நடேசன் தான் மொதல் பார்க்குறாங்க. என்னடா இந்த பொண்ணை இந்நேரத்தில் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அந்த பொண்ணு வீட்டை விட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நடேசன், போச்சா உங்கள் அண்ணன் பேசின பேச்சுக்கு அவன்லாம் காலையில் என்ன செய்ய போகிறான்னு தெரில, சரி வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வந்ததுமே நிலா தனி ரூமில் தானே இருக்கிறாங்க. அவங்களுமே எந்திரிச்சு வராங்க. வந்து இங்கே வானதி வந்திருக்காங்கன்ன உடனே அவங்க வீட்டை விட்டு வந்திருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கிடுறாங்க. சரின்னு சொல்லி வானதியை காலையில் வரைக்கும் வீட்டில் பத்திரமா வச்சுட்டு காலையில் கோயிலில் கல்யாணத்தை முடிச்சிடலான்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, போன தடவை இப்படி தான் கார்த்திகா வீடு தேடி வந்தா, ஆனால் அவளை காலையில் வரைக்கும் வெயிட் பண்ண வைக்காமல் நம்ம தாலி அப்போவே கெட்டலான் தான் யோசித்தோம். அந்த சின்ன நேரத்துக்குள்ளேயே அவங்க வீட்டில் இருந்து அவங்க அம்மா அப்பா வந்து பேசுனதுனால கார்த்திகா இங்கேருந்து கிளம்பி போயிட்டா. அதே மாதிரி வானதிக்கும் ஆனாலும் ஆகிடும். அதனால் நீங்கள் இப்போவே தாலி கட்டிடுங்க, காலையில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் வானதி இங்கேருந்து எங்கேயுமே போக மாட்டா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாகுது. அதுக்கப்புறம் வானதியுமே எங்கள் அம்மா அப்பா வந்தாலுமே என்னால் பேசி சமாளிக்க முடியும், எனக்கெல்லாம் எங்கள் அம்மா அப்பா பார்க்குற பையனெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்க முடியாது, எனக்கு எப்போதுமே பாண்டி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் எல்லாருமே கல்யாணத்துக்காக ரெடி பண்ணி கோவிலுக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே வானதியோட அண்ணன் நிறைய அடியாட்களோட நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த வானதி எல்லாருமே கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு சோழனுமே, இவங்க எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் மேலே போய் ஒழுங்காக கல்யாணத்துக்கான வேலையை பாருங்கன்னு சொல்லி கோயிலுக்குள்ளே அனுப்புகிறாங்க. சோழன் கூட சேரனுமே நான் உனக்காக நிற்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வர எல்லாத்தையுமே அடித்து போடுறாங்க. உள்ள கல்யாணத்துக்கான வேலையை நடேசன், நிலா, அதுக்கப்புறம் பல்லவன் 3 பேருமே பார்த்துக்கிறாங்க. ஆனால் முகூர்த்தத்துக்கு நேரமாகிட்டே இருக்குது. இன்னும் சோழனும் சேரனும் அவங்கள அடித்து போட்டுட்டு வர காணோம். ரெண்டு பேர்த்துக்கும் ஏதோ ஆகியிருக்குமோன்னு சொல்லி பாண்டியன் ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேரனன் கையால் தான் தாலி எடுத்து கொடுத்து நான் தாலி கட்டுவேன்னு சொல்லி நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த வானதி, இப்போவும் நீ உன் அண்ணனுக்காக தான் பாப்பியா? உனக்காக என் வீட்டையே நான் தூக்கி போட்டு வந்திருக்கேன், என் கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு அவங்க வரட்டும்னு சொல்லி இந்த மாதிரி நிலமையிலையும் நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அதுக்கு பாண்டியனுமே, ஒரு 5 நிமிஷம் நீ சும்மா இருக்கியா, இந்த நேரத்துலையும் சண்டை போட உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறாங்க பாண்டியன். அதுக்கு வானதி, நீ இந்த நேரத்துலையும் காத்துக்கிட்டு இருக்க பற்றி உன் அண்ணன் தாலி எடுத்து கொடுத்தாதான் கெட்டுவேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் நம்ம கல்யாணத்தை தடுக்கிறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையுமே 2 பேரும் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நீ தாலியை கட்டிட்டேன்னா கல்யாணம் ஆகிடுச்சுன்னாது சொல்லிடலாம்ல, நீ ஆனால் உன் அண்ணனுக்காக காத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இப்படி 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கதை பார்த்த நிலா கொஞ்சம் எல்லாருமே அமைதியாக இருங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க.
இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க அதே நேரம் சேரனும் சோழனும் உள்ளே வராங்க. அண்ணங்க ரெண்டு பேரும் வந்த உடனே தான் பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லோரோட முன்னிலைமையிலையும் நம்ம வானதிக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியுது. இதை பார்த்த வானதியோட அம்மா அப்பா அண்ணன் மூணு பேருமே, நீ இனிமேல் எங்கள் வீட்டு பொண்ணே கிடையாது, நாங்கள் இப்போவே உன்னைய தலை முழுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டிட்டு போகிறாங்க. பாண்டியன் உடனே வானதிக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு வானதிக்கு தட்டி கொடுக்குறாங்க. இதை பார்த்தா வானதி, நீ ஒன்றும் கவலைப்படாத பாண்டி, ஏதாவது ஒரு பிள்ளைய கையில் பெற்று கொடுத்தோம்னா அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க. அதெல்லாம் என் அம்மா அப்பா பற்றி எனக்கு தெரியும், என்ன கொஞ்ச நாள் பேசாமல் இருப்பாங்களா, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சிரிப்பு தான் வருது. அவளுக்கு சமாதானப்படுத்தலான்னு சொல்லி நாம் நினச்சா அவன் நமக்கு சமாதானப்படுத்துகிறா அப்படின்னு சொல்லி பாண்டியன் நினைக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்த அவங்கள நிலா தான் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே நல்லபடியாக கூப்பிட்டுட்டு வராங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் உள்ள எல்லா சடங்கு சம்பிரதாயம் எல்லாத்தையுமே நல்லபடியாக பண்ணுறாங்க. நம்ம சோழனுக்கு எப்படி ரிசப்ஷன் நல்லபடியாக பெருசாக வச்சாங்களோ அதே மாதிரி பாண்டியனுக்கு வைக்கணும்னு சொல்லி சேரன் ரொம்பவே ஆசைப்படுறாங்க. கல்யாணம் தான் இந்த மாதிரி அவசரமாக எங்கேயோ போய் நடத்திட்டு வந்துட்டோம், ஆனால் ரிசப்ஷன் நல்லபடியாக பெருசாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சரி, அப்போ மறுநாள் அதுக்கான வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு இப்போது எல்லாரும் தூங்க கிளம்புறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, வானதி நீ இன்னைக்கு நிலா அண்ணி கூட தூங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வானதி, நான் அவங்க கூட தூங்குறதுக்காக கல்யாணம் முடிச்சுட்டு வந்தேன், இதுக்கு நான் என் வீட்லேயே இருந்திருப்பேனே, ஏன் அவங்க சோழன் கூட தூங்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வானதி. இதை கேட்டதுமே எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. வானதி கிட்ட அப்போ எல்லாத்தையுமே சொல்லி தான் ஆகணுங்கிற மாதிரி முழிக்கிறாங்க.